வணக்கம் உறவுகளே. நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு ஆளோட குழந் குழந்தைக்கு முதல் பிறந்த நாள் இன்னைக்கு. அதுக்காக நம்மளோட தாய் வீட்டில் கேக் வாங்கிட்டு வந்திருக்காங்க. கேக்கு ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அஹ் நம்மளோட தாய் வீடுனா நம்ம போட்டு தான் போட்டை தான் நம்ம தாய் வீடுன்னு பேர் வச்சிருக்கு. நம்மளோட போட்டில் நம்மளோட உறவுகள் எல்லாம் வந்திருக்காங்க. எல்லோரும் அருமையாக கேக் வெட்டி கொண்டாடலான்னு வந்திருக்கோம். நம்மளோட இவர் தான் நெல்சன். அவரோட குழந்தைக்கு தான் இன்றைக்கி முதல் பிறந்த நாள். எல்லாருமா கேக் வெட்டி கொண்டாட போகிறோம். ஓகே தானா?
Happy birthday.
கொண்டாட வெட்டுங்க. Happy birthday to you.
To you. Happy birthday, Neha Mercy. Happy birthday to you.
Captain வந்து வாங்க.
ஏ தாய் வீட்டுக்காரர்களுக்கு கொடுங்க முதல்ல.
கேப்டன் வந்து வாங்க. அதை வாங்க தம்பி, இதை வாங்க. வாங்க மாதிரி கேப்டன் வாங்க. முதல் கேப்டன் இத்தனை வருஷம் மாட்டிக்க விட இந்த கேக்குதுன்னா
இருங்க, அப்படியே இருங்க.
ஓகே
ஓகே ஓகே. நீ வரீங்க வரீங்க வரீங்க. போதும் போதும். நான் நின்று சொல்றேன். போட்டு ஒன்று ரெண்டு போட்டேன் லாஸ்ட். ஆ வாங்க வாங்க சரவணா மாரி அண்ணா.
இல்ல இல்ல இவர் அடுத்து கேப்டன் கொடுங்க.
எல்லாம் வாங்க, ஒண்ணா வாங்க.
நீங்க நானும் ஒரு போன் எடுத்து வந்துடுறேன். நானும் எடுத்துட்டு வந்து பார்த்துட்டே இருந்தேன்.
ஆ ஊட்டி விடுங்கண்ணா, கையில கொடுக்காதீங்க, ஊட்டி விடுங்க.
நரேந்திர மோடி வந்தா எப்படி கேமரா இருக்கும் அதுல?
இல்ல எல்லாம் கேமரா
ஏன் போன் நானும் ஒண்ணு
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. வெட்டுங்க, போடுங்க.
வெட்டி வேலை செஞ்சாலுங்க.
வேலை அந்த மாதிரி வேலை என்ன செய்ய வேற இருந்து பாக்க.
கப்பு வெறும் கிளாஸ் வெறும் கிளாஸ் வச்சு தான் கப்பு வச்சு ஊற்றிருக்கு.
கொடு.
போதும், வீடு எடுத்து போதும், கட் பண்ண.
ஹலோ ஹலோ, சாப்பிடுங்க.